அண்ணன் காட்டிய வழியம்மா, இது அன்பால் விளைந்த பழியம்மா. கண்ணை இமையே கெடுத்ததம்மா, என் கையே என்னை அடித்ததம்மா. அண்ணன் காட்டிய வழியம்மா, இது அன்பால் விளைந்த பழியம்மா. கண்ணை இமையே கெடுத்ததம்மா, என் கையே என்னை அடித்ததம்மா. அண்ணன் காட்டிய வழியம்மா. தொட்டால் சுடுவது நெருப்பாகும், தொடாமல் சுடுவது சிரிப்பாகும். தொட்டால் சுடுவது நெருப்பாகும், தொடாமல் சுடுவது சிரிப்பாகும். தெரிந்தே கெடுப்பது பகையாகும், தெரியாமல் கெடுப்பது உறவாகும். அண்ணன் காட்டிய வழியம்மா, இது அன்பால் விளைந்த பழியம்மா. கண்ணை இமையே கெடுத்ததம்மா, என் கையே என்னை அடித்ததம்மா. அண்ணன் காட்டிய வழியம்மா. அடைக்கலமென்றே நினைத்திருந்தேன், அணைத்தவனே நெஞ்சை எரித்து விட்டான். அடைக்கலமென்றே நினைத்திருந்தேன், என்னை அணைத்தவனே நெஞ்சை எரித்து விட்டான். பொறுத்தருள்வான் என்று வணங்கி நின்றேன், பொறுத்தருள்வான் என்று வணங்கி நின்றேன். அவன் கும்பிட்ட கைகளை முறித்து விட்டான். அண்ணன் காட்டிய வழியம்மா, இது அன்பால் விளைந்த பழியம்மா. கண்ணை இமையே கெடுத்ததம்மா, என் கையே என்னை அடித்ததம்மா. அண்ணன் காட்டிய வழியம்மா.
அடைக்கலமென்றே நினைத்திருந்தேன், என்னை அணைத்தவனே நெஞ்சை எரித்து விட்டான். பொறுத்தருள்வான் என்று வணங்கி நின்றேன், அவன் கும்பிட்ட கைகளை முறித்து விட்டான். அண்ணன் காட்டிய வழியம்மா, இது அன்பால் விளைந்த பழியம்மா. கண்ணை இமையே கெடுத்ததம்மா, என் கையே என்னை அடித்ததம்மா. அண்ணன் காட்டிய வழியம்மா. அவனை நினைத்தே நான் இருந்தேன், அவன் தன்னை நினைத்தே வாழ்ந்திருந்தான். அவனை நினைத்தே நான் இருந்தேன், அவன் தன்னை நினைத்தே வாழ்ந்திருந்தான். இன்னும் அவனை நான் வெறுக்கவில்லை, அவன் இத்தனை செய்தும் நான் வெறுக்கவில்லை. அண்ணன் காட்டிய வழியம்மா, இது அன்பால் விளைந்த பழியம்மா. கண்ணை இமையே கெடுத்ததம்மா, என் கையே என்னை அடித்ததம்மா. அண்ணன் காட்டிய வழியம்மா. இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. வாழும் வழி தேடி வாடிடும் ஏழையர்க்கும், வாழும் வழி தேடி வாடிடும் ஏழையர்க்கும் இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. ஒரு மரத்து பறவை ஒன்றை விட்டு ஒன்று எங்கோ பறக்கின்றதே தம்பி, எங்கோ பறக்கின்றதே. கூட பிறந்து விட்ட கொடுமையினால் மேனி, கூட பிறந்து விட்ட கொடுமையினால் மேனி கனலாய் கொதிக்கின்றதே தம்பி, கனலாய் கொதிக்கின்றதே.
இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. தானாட மறந்தாலும் சதை மட்டும் தனியாக, தானாட மறந்தாலும் சதை மட்டும் தனியாக தாழாமல் துடிக்கின்றதே தம்பி, தாழாமல் துடிக்கின்றதே. தாயென்றும் பிள்ளை என்றும் தழுவி கிடந்தவர்க்கும், தாயென்றும் பிள்ளை என்றும் தழுவி கிடந்தவர்க்கும் தருமம் துணையில்லையே தம்பி, தருமம் துணையில்லையே. இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. வாழும் வழி தேடி வாடிடும் ஏழையர்க்கும், வாழும் வழி தேடி வாடிடும் ஏழையர்க்கும் இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே தம்பி. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. தாயும் பிள்ளையும் ஆன போதிலும் வாயும் வயிறும் வேறடா, தாயும் பிள்ளையே ஆன போதிலும் வாயும் வயிறும் வேறடா. மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா, மனதினால் வந்த நோயடா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே.
பெட்டை கோழிக்கு கட்டு சேவலை கட்டி வைத்தவன் யாரடா? பெட்டை கோழிக்கு கட்டு சேவலை கட்டி வைத்தவன் யாரடா? அவை எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவன் யாரடா? சோறு போட்டவன் யாரடா? வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா. மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா, மனதினால் வந்த நோயடா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. ஒரு மரத்தில் குடியிருக்கும் பறவை இரண்டு, ஒரு அன்னை தந்தது, ஒன்று காவல் கொண்டது, ஒன்று கண் மலர்ந்தது, கண் வளர்ந்தது. ஒரு மரத்தில் குடியிருக்கும் பறவை இரண்டு, ஒரு அன்னை தந்தது, ஒன்று காவல் கொண்டது, ஒன்று கண் மலர்ந்தது, கண் மலர்ந்தது. இரண்டு கண்கள் சேர்ந்து காணும் காட்சியும் ஒன்று, இரண்டு நெஞ்சில் இறைவன் சொன்ன சாட்சியும் ஒன்று. இரண்டு கண்கள் சேர்ந்து காணும் காட்சியும் ஒன்று, இரண்டு நெஞ்சில் இறைவன் சொன்ன சாட்சியும் ஒன்று. அருகில் வைத்து தூங்கச் செய்யும் தாயில்லாதது, அருகில் வைத்து தூங்கச் செய்யும் தாயில்லாதது. அன்பு ஆசை பாசம் வெளியில் சொல்ல வாயில்லாதது, வாயில்லாதது. ஒரு மரத்தில் குடியிருக்கும் பறவை இரண்டு, ஒரு அன்னை தந்தது, ஒன்று காவல் கொண்டது, ஒன்று கண் வளர்ந்தது, கண் மலர்ந்தது. நாதி இல்லை என்று உன்னை ஊர் சொல்லலாமா?
நாதி இல்லை என்று உன்னை ஊர் சொல்லலாமா? இங்கு நான் இருந்தும் உனக்கு அந்த பேர் வரலாமா? ஜாதி பூவில் பாதி பூவை பறிக்க கூடுமா? ஜாதி பூவில் பாதி பூவை பிரிக்க கூடுமா? தன்னை தந்து உறவை காக்கும் பெருமையாகுமா? பெருமையாகுமா? ஒரு மரத்தில் குடியிருக்கும் பறவை இரண்டு, ஒரு அன்னை தந்தது, ஒன்று காவல் கொண்டது, ஒன்று கண் மலர்ந்தது, கண் மலர்ந்தது. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா? நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா? பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது கொஞ்சம் தூது சொல்லுங்கள். நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. ஆண்டவன் அறிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. ஆண்டவன் அறிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி, கவனம் ஒரு நாள் திரும்பும். கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி, கவனம் ஒரு நாள் திரும்பும். இதில் நல்லவர் வாழும் புதிய சமுதாயம் நிச்சயம் ஒரு நாள் அரும்பும். வாழ்க்கை என்றொரு பாதையிலே சிலர் வருவார் போவார் பூமியிலே. வாழ்க்கை என்றொரு பாதையிலே பலர் வருவார் போவார் பூமியிலே. வானத்து நிலவாய் சிலர் இருப்பார், அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படித்தவன் தொழிலாளி. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படித்தவன் தொழிலாளி.
உருக்கு போன்ற தன் கரத்தை நம்பி ஓங்கி நிற்பவன் தொழிலாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படித்தவன் தொழிலாளி. உருக்கு போன்ற தன் கரத்தை நம்பி ஓங்கி நிற்பவன் தொழிலாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி, கலக்கம் எனது காவியம், நான் கண்ணீர் வரைந்த ஓவியம். மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி. பகலில் தோன்றும் நிலவு கண் பார்வைக்கு மறைந்த அழகு. பகலில் தோன்றும் நிலவு கண் பார்வைக்கு மறைந்த அழகு. திரை மூடிய சிலை நான், துன்பச் சிறையில் மலர்ந்த மலர் நான். திரை மூடிய சிலை நான், துன்பச் சிறையில் மலர்ந்த மலர் நான். மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி, கலக்கம் எனது காவியம், நான் கண்ணீர் வரைந்த ஓவியம். மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி. நானே எனக்கு பகையானேன், நாடகத்தில் நான் திரையானேன். நானே எனக்கு பகையானேன், நாடகத்தில் நான் திரையானேன்.